வரும்.
ஆமாம், வாழ்க்கையில் ஒரு தடவை வர்றது கல்யாணம்.
ஆமா, கண்டிப்பா.
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணுங்க, முருகனை தவிர.
ஏன்னா கல்யாணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் இல்லை.
அதனால தான் சொன்னாங்க, சொல்கிறேன், மாடு மேய்ஞ்சு விடாமல் இருக்கணும்னா.
இது மாடு வச்சு விடாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆமாம், ஆயிரம் காலத்து முருகனை தவிர வேறு யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏனே காதலிக்கிறவர் ஒருத்தர், கல்யாணம் பண்ணிக்கிறது ஒருத்தரையா? யாரை காதலிக்கிறோமோ அவங்கள தானே கல்யாணம் பண்ணிக்க முடியும். அதனால முருகனை தான் காதலிக்கிறேன், முருகனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
திருமணங்கிறது வாழ்க்கையில் ஒரு தடவை வர்றது.
கண்டிப்பா.
ஒரு தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் ஏன் கஷ்டப்படுவீங்க?
வாழ்க்கையை வீணா பெருமா இல்லையா?
உங்கள் நன்மைக்கு தான் சொல்கிறேன், முருகனை தவிர யாரை வேணாலும் கட்டுங்க.
ஆமா. அப்ப ஏனே முருகனை தான் காதலிக்கிறீங்க, அவரை தவிர வேற யாரை வேணாலும் கட்டுங்கன்றீங்க.
ஏப்பா என்னப்பா என்ன பேனாவில் எழுதா
கட்டுனா அவரை தான் கட்டுவேன்.
இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்ன
ஏற்கனவே 6 மாதம் டிவி கட்டாமல் ஓட்டிக்கிட்டு இருந்த ஆட்டோவை கம்பெனிக்காரன் தூக்கிட்டு போயிட்டான். சும்மா சுற்றிக்கிட்டு திரியிறான் இருந்தாலும் முருகன் அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
இருங்கண்ணே, அவசரப்படாதீங்க. எந்த முருகனை சொல்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என்னங்க இது கூட தெரியாதா? காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் ஆட்டோ ஓட்டுறாப்புல,
என்னது காரைக்குடி?
புது பஸ் ஸ்டாண்டு.
நான் காரைக்குள்ள புது பஸ் ஸ்டாண்ட் ஆட்டோ ஓட்டுற முருகனையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பாத்தியா?
மன்னிக்கணும் வள்ளி நாயகம், நான் தான் தவறாக சொல்லிட்டேன்.
சரிண்ணே சரி.
பழைய பஸ் ஸ்டாண்டில் ஓட்டுறானே அந்த ஆளா?
ஏ என்னது புது பஸ் ஸ்டாண்ட்ல பழைய?
இது எந்த முருகன்?
நான் அந்த முருகனே சொல்லலனே. சிவபெருமான் நெற்றிக்கிழந்த 6 தீப்பொறிகளா வந்தாரே முருகப்பெருமான்.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஆறுமுகம்.
அந்த பல நாமங்களுக்கு சொந்தக்காரர் இருக்கான்னு அவனை தான் காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் நானும் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அநேகமா விடியறதுக்குள்ள வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அந்த முருகப்பெருமான் என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக எப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்றேன். தானம் தம் தத்தானம் தம் தத்தானம் தம் தத்தானம் பந்தம் ராக பந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம் உலகில் வேறென்ன செய்தி தேவனே நான் உந்தன் பாதி. உலகில் வேறென்ன செய்தி தேவனே நான் உந்தன் பாதி. பந்தம் ராக பந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம். நாதம் என் ஜீவனே வாவா என் தேவனே உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே ஓ பூவும் ஆளானதே.
நாதம் என் ஜீவனே, மாவாயின் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே, பூவும் ஆளானதே. நாதம் என் ஜீவனே. அமுதகானம் நீ தரும் நேரம் நதிகள் நதிகள் ஆகுமே. விலகி போனால் எனது தன்மை விதவையாகி போகுமே. கண்களில் மௌனமோ கோவில் தெய்வமே, ராகங்கள் பாடிவா பன்னீர் மேகமே, தோள் மீது பூவாகி விழவா கிளியாகி விடவா. நாதம் என் ஜீவனே, வாவா என் தேவனே. இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் தொல்லை கனவை சுமந்து போகிறேன். தேவதை பாதையில் பூவின் ஊர்வலம் நீயதில் போவதா ஏதோ ஞாபகம். வெந்நீரில் நீராடும் கமலம் விலகாது விலகும். நாதம் என் ஜீவனே, வாவா என் தேவனே, உந்தன் நாதராகம் பாடும் நேரம் பாறை பாலூருதே, பூவும் பாலானதே. நாதம் என் ஜீவனே. அப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நினைச்சுக்கிறது என்ன பிரயோஜனம்?
ஏமா என்னம்மா அப்படி சொல்ற?
ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும்தான் அவரை காதலிக்கிறேன் தவிர அவர் என்னை காதலிக்கிறாரா என்ன அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது. இது ஒரு வகையான ஒருதலை காதல். இது எப்ப இருதலை காதலா மாறும்னே தெரியல.
என்னம்மா இருதலை பொறுதலை
நீங்களாம் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதல் என்னுடைய காதல்.
இது ஸ்பெஷல் காதலோ?
என்னது என்ன சாதா அப்படி சொல்றீங்களா?
ஸ்பெஷல் காதல். ஆ,
என்னையா எப்படிங்க என் காதலை சொல்லி நான் உங்களுக்கு புரிய வைப்பேன்?
எப்படிதான் இந்த சொல்லுங்க நீங்க. நான்
நீங்களா காதலிச்சிருக்கீங்களா இல்லையா?
ஆ
அதை
காதலிச்சிருக்கீங்களே,
ஆமாம்,
பண்ணிட்டாதே
அப்ப என்னுடைய வேதனை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலையே.
ரொம்ப சின்சியரான காதலோ?
அப்படின்னா அப்படின்னா என்னன்னே?
அது ரொம்ப உயிரா.
அப்படி கேக்குறீங்களா? அப்படிதான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப உயிரான காதல், அவரை காதலிக்கிறேன்.
அவர் பாரியில் பிறந்தவர், அப்படித்தான் மேய்ப்பார்.
உங்களுக்கு என்ன சொன்னா எப்படி சொன்னா புரியுங்கிறது எனக்கு தெரியல. சாதாரணப்பட்ட காதல் இல்ல அப்படின்னு ஏன் தெரியுமா சொன்னேன்? உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே, எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது, எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கண்மணி அன்போடு காதலல் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி
மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே.
சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது,
அதான் அது அது அதுதான்
அழுகை போகுது.
ஓ லா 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 லா. இப்ப புரியுதா என் காதல் எப்படிப்பட்ட காதல்னு? மனிதர் உணர்ந்து கொள்ள இந்த மனித காதலே இல்லைங்க, அதையும் தாண்டி தெய்வீகமான காதல் என்னுடைய காதல்.
நல்ல வேலை இது வேற இது மாதிரி.
என்ன? ஆமா, அப்படி எல்லாம் அந்த முருகப்பெருமானை காதலிக்கிறேனே, ஒரு தடவை நாது நேர்ல வந்து வேண்டானே, கனவுல நாது வந்து உன்னையதாமா காதலிக்கிறேன், விரைவில் வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரா? எதுவுமே கிடையாது. அனுதினமும் அவரையே நினைச்சு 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 இருக்க இருக்க இப்படி துரும்பா இழைச்சிட்டுன்னா பாத்துக்கோங்களேன், யாரும் கேட்கல.
இந்த வருஷம் ஒரு சுத்து ஏறி இருக்கு.
அப்ப அதனால இருக்கிற ரொம்ப இழைக்கிறதுக்குள்ள இந்த முருகப்பெருமானவர் தான் திருமணம் பண்ணிக்கணும். அந்த திருமணம் இந்த இடத்துல எப்படி நடக்க போகுது
அதை எடுத்துக்கோ.
அப்படிங்கிறதான் உங்கள்ட்ட நான் சொல்ல போறேன்.
இல்லை அந்த மைக்கில் என்ன பாடுறதுனால பாடுங்க.
இருமல் வந்துருச்சு. அதை கொஞ்சம் தள்ளி, ரொம்ப தள்ளி உள்ள விடுங்க.
நான் என்னத்தை கண்டேன்? ஹலோ, போதும் போதும்.
Hello hello.
அண்ணே கொஞ்சம் ஷார்ப்பை குறைங்க, இதில் லைட்டாக ஷார்ப்பை குறைங்க. ஒரு பாயிண்ட் பேசுவீங்க.
இதயம் இதயம் எரிகிறதே, இரண்டிய கண்ணீர் அணைகிறதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னோட காண்பாயா? களைகின்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா? மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இதை கண்ணன் வரும் பொழுதல்லவா?
தாத்திரகிற தீம் தீம் தொண்ணு தக்கிட்ட தத்தா தித்தா தித்தா தொண்ணு தத்தித்தோம் தக தீம் தக்கிட்ட கிடத்திரிம் தொண்ணு தத்தீம் தக்கிட்ட தீம் திமித்த தீம் தத்தித்தர தாங்கிற தீங்கிற நம்கிற தொங்கிற தீம் தாங்கிற தீங்கிற நம்கிற தொங்கிற தீம் தாங்கிற தீங்கிற நம்கிற தொங்கிற தீம்.
சூடித்தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு. நாளை வரும் சூரியனை நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு.
நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வாவா. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி, ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும்? மார்கழி திங்கள் அல்லவா?
இது கண்ணன் வரும் பொழுதல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா?
தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தத்து தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தத்து தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தத்து தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு தாங்கிறதுக்கு தரக்கிறதுக்கு
ஒருத்தர் கூடவாப்பா கை தட்டணுங்கிற எண்ணமே வரலையா? ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க?
அசந்துட்டான்.
ஏன் நாடகம் பிடிக்கலையா?
அசந்துட்டான் ஆமாங்கிறேன்.
நாடகம் பிடிக்கலையா? நாடகம் வச்சதே பிடிக்கலையா?
நாடகம் பார்க்க வந்த மாதிரியே வந்து உட்கார்ந்துருக்காங்க.
இல்லடா கரகாட்டமா பார்க்க வந்திருக்காங்க, நாடகம் தான் பார்க்க வந்திருக்காங்க.
அப்போ ஒரு நாடகம் பார்க்குற வந்து உட்கார்ந்தா பெருசு இல்லை, ஒரு ஆரவாரமா ஒரு கலகலப்பா சந்தோஷமா இருக்கும்.
இல்ல ரொம்ப ஆரவாரம்னு வேணாம், ஒரு நல்ல பாடல்கள் பாடும்போது அதை கை தட்டி சந்தோஷம் உற்சாகப்படுத்தினா நல்லா இருக்கும்.
அதான் அவங்க
ஒரு நிகழ்ச்சி இருங்க,
எவ்வளவு சிரமப்பட்டு அண்ணே
அதுக்கு தான் 3 நாளா கடையை அடைச்சு விட்டாங்களாம்ல. அப்புறம் எப்படி அவங்க
அந்த வருத்தத்துல உட்காந்துருக்காங்களோ?
ஒரு நிகழ்ச்சி வைக்கிறது எதுக்கு? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் தான், அதுக்கு தான் சொல்றது.
ஆமா, அது இல்லனே, அருமையான அந்த பாடலுக்கு முக்கியமான விஷயமே அண்ணே வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்களா?
கொன்ன கொள்.
ஆமா, கொன்னக்கோள், அதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா கச்சேரி எல்லாம் பார்த்துருப்போம் நம்ம எல்லாம், ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இன்னொருத்தவங்க வாசிப்பாங்க. ஆனா சொல்லிக்கிட்டே வாசிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை இரண்டையுமே சரியான முறையிலே கையாண்டு இந்த பாடலுக்கு மென்மேலும் மெருகுபடுத்திய மோகன்தாசன் அவர்களுக்கு எனது சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
எனக்காக ஒரு தடவை அந்த கை தட்டுங்க.
ஐயோ அவன் தட்ட வேண்டாங்கிறேன்.
இல்லை, அதாவது முறையாக இசைக்கல்லூரியில் பயின்றவர்.
ஏனே? ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா.
அவங்க பையனும் சென்னையில் ஏஆர் ரகுமான்
ஏ ரகுமானுடைய கல்லூரியில, இசை கல்லூரியில படிச்சுட்டு இருக்காரு.
ஓஹோ.
படிச்சுட்டு இருக்காரு. இப்போ பாரம்பரியமே ஒரு இசை பாரம்பரியம்.
ஆமா,
அவருக்கு தெரியாத கண்ணக்கோலே இல்லை.
ஏ கண்ணை கொண்ட திருட்டுனே கொண்ட கொள்ள
ஏய் ஏப்பா அதுவும் தெரியுங்கிறா அப்படி.
வேற மாதிரி கொண்டு விட்டுறாதீங்க. ஆமா, அப்படி அமையணும்.